Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அந்த ராஃபா நகரங்கிறது கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர்கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க. குறிப்பாக பெண்களும் குழந்தைகளும் இந்த நகரத்தில் இருக்காங்க. நேற்று நீங்க சொன்ன மாதிரி அந்த கூடாரத்தில் குண்டுகளை போட்டு நாற்பத்தஞ்சு பேர் ஒரே நாளில் கொல்லப்பட்டிருக்காங்க. அதற்கு வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு, தவறுதலாக நடந்து விட்டது. இப்ப இப்படி வந்து இஸ்ரேல் ஒரு பட்டவர்த்தனமாக திட்டமிட்டு இன அழிப்பு செய்யுது. அவங்களுக்கு என்னன்னா, பலஸ்தீனத்தில் அடுத்த ஒரு தலைமுறை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு நெதன்யாகு. இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஒரு தலைமுறை இருக்கக்கூடாது.
ஒரு தலைமுறை.
அதுதான் இன அழிப்புல முக்கியமான விஷயம்.
அதனாலதான் குழந்தைகளை தேடி தேடி கொல்றாங்க.
குழந்தைகளை கொல்றாங்க. இஸ்ரேல் வந்து செய்கின்ற எல்லா செயலும் ஒரு அநீதியான செயல். யுத்தத்தை நேரடியாக பண்ணலை. இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் அந்த ஹமாஸ் இருக்கிற பகுதிக்கு தரைமார்க்கமாக வரலங்க. அந்த காசா பகுதிக்கு ஏன் என்ன தரைமார்க்கமாக வரல? ஏன் வான்வெளியில் அடிக்கிறீங்க?
எல்லாமே வான்வழி தாக்குதல் தான்.
வான்வெளி தாக்குதல் காரணம் என்னன்னா, இப்ப சமீபத்துல ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பா ஆயிரத்தி சொச்சம் குழந்தைகளை தலையை வெட்டியிருக்காங்க. இது வந்து எந்த மாதிரியான ஒரு அரக்கத்தனம்? ஹிட்லர் செய்ததை விட பல மடங்கு அரக்கத்தனம் நெத்தன்யாகு பண்றாரு. ஆயிரம் ஹிட்லருக்கு சமமாக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காரு.
ஐரோப்பிய நாடுகள் ஒரு வகையில வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அமெரிக்கா ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்க?
அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் தேர்தல் வருது. இந்த தேர்தலில் மீண்டும் யார் போட்டியிடுறது?
ட்ரம்ப் போட்டிடுறாரு.
ட்ரம்ப் போட்டியிடுறார். ட்ரம்பும் பெஞ்சமின் நெதன்யாகுவும் நெருங்கிய நண்பர்கள். ராஃபாவுடைய இந்த விஷயம் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் மிகுந்த கோபத்தை அடைந்திருக்கின்றன. பொருளாதார தடை விதிக்கணும், அவர்களை ஒதுக்கப்பட வேண்டும், பெஞ்சமின் நெதன்யாகுவை ஒரு மோசமான சர்வாதிகாரி என்று அறிவிக்க வேண்டும் என்று இன்னைக்கு ஸ்பெயின் சொல்றாங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் லெவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
ஒரு எட்டு மாதங்களாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் ஒரு மிக நீண்ட போர் நடந்துகிட்டு இருக்கு. இதுல காசா இன்னும் மிக முக்கியமான நகரத்தை இஸ்ரேல் வந்து தரைமட்டமாக ஆக்கிட்டாங்க. கட்டிடங்களுடைய இடிபாடுகளின் மிச்சம் தான் காசா நகர்ல இருக்கு. ஒரு காசா நகரமே ஒரு பேய் நகரமாக மாறிவிட்டது. இப்போ மக்கள் அங்கே யாருமே இல்லை. நேற்றைக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி ரஃபாங்கிற ஒரு நகரம் ஒரு மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. உலகத்தின் கண்கள் எல்லாம் ரஃபாவின் மீது தான் இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு போஸ்டரை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. ரஃபாவும் ஒரு மிக முக்கியமான நகரம் தான். அது வந்து ரெட் கிராஸ் கட்டுப்பாட்டில் அந்த நகரம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு பேரை நேற்றுக்கு கொன்றிருக்காங்க, ஏழு பேரை எரிச்சியை கொன்றிருக்காங்கிற செய்திகள்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு அவ்வளோ அதிர்ச்சிகரமா இருக்கு. ரஃபாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
பலஸ்தீனத்தில் ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது.
கடுமையான ஒரு இனப்படுகொலை. சமீபத்தில் இலங்கையில் எப்படி தமிழர்கள் வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்களோ அதற்கு சமமாக, அதை விட மேலாக ஒரு இனப்படுகொலை நம் கண் முன்னால் சமீப இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்பது இரண்டு நாடுகள். ஏற்கனவே பாலஸ்தீனத்திலிருந்து பிரிந்த நாடு தான் இஸ்ரேல் நாடு.
ஆமா, உருவாக்கப்பட்ட நாடு
அறுபத்தேழு யுத்தத்துக்கு அப்புறம் அது பாலஸ்தீனமே சின்ன மின்னமாக ஆக்கப்பட்டது. ஒரு பாலஸ்தீனம் என்பது என்னன்னா, ஒரு மேற்கு கடற்கரை, மேற்கு க கரை, அதாவது வெஸ்ட் பேங்க்னு சொல்லக்கூடிய இடம். இந்த பக்கம் காசா, ரெண்டு தான்.
காசா.
இந்த மேற்கு கரை ஜோர்டானுக்கு பக்கத்தில் இருக்குது, காசா எகிப்து பக்கத்தில் இருக்குது. இதுக்கு பேரலாக இருக்கிறது ஜ இஸ்ரேல். ஜெ ஜெருசலம் வந்து ரெண்டுக்கும் பொதுவான ஒரு நகரம். இதுதான் அந்த அந்த ஊ அந்த ஊருடைய இது. இன்றைக்கி அறுபத்தேழு யுத்தத்துக்கு அப்புறம் மேற்கு கரைக்கும் காசாவுக்கும் போகிறதுக்குமே கஷ்டம். ஏன்னா அதுக்கு நடுவில் ஊடவே இஸ்ரேல் இராணுவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆமா,
அது ஒரு பித்து போட்ட அப்ப மாதிரியான ஒரு சூழல் தான் பாலஸ்தீனம் இருக்கிறது ஒரு பக்கம். இப்போ ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நீங்கள் சொன்ன மாதிரி அக்டோபர் ஏழு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
எட்டு மாசமா நடக்குது.
சொல்லலாம் மிகப்பெரிய யுத்தம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடியக்கூடிய யுத்தம்னு சொன்னாங்க. இரநூத்தி நாற்பது நாட்கள் நடக்குது, எட்டு மாதத்துக்கு மேலே. இது வந்து இப்படிப்பட்ட சூழலில் இதை வந்து தடுப்பதற்கு பல்வேறு காரணிகளை செய்தாலும் கூட அந்த யுத்தம் முடிகிறதா இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். இந்த ராஃபா நகரம் காசால ஒரு பகுதி, எகிப்தை ஒட்டி இருக்கிற நகரம். இந்த ராஃபா நகரத்தை யுனைடெட் நேஷன் கையில் எடுத்திருக்கிறது, செஞ்சிலுவை சங்கம் கையில் எடுத்திருக்கிறது. காரணம், யுத்தத்தில் தப்பிச்சு வர்றவங்க, அகதிகளாக வர்றவங்க, பெண்கள், குழந்தைகள், குண்டடிப்பட்டு வர்றவங்க, இவர்களை அகதி முகாம்கள் ஏற்படுத்தி பாதுகாக்கின்ற வேலையை செஞ்சிலுவை சங்கம் செய்கிறது, யூஎன் செய்கிறாங்க.
அகதிகள் ரெட் கிராஸ் பார்க்குறாங்க.
இந்த அகதிகள் முகாமில் தான் குண்டை போட்டிருக்காங்க இஸ்ரேல். இதுதான் முக்கியமானது.
சரி, யூஎன்னால் பாதுகாக்கப்பட்ட இடம், ரெட் கிராஸ் அங்க இருக்காங்க அப்படின்னா அங்க வந்து போரே நடக்கக்கூடாதுல்ல.
என்னன்னா, அதாவது ஒரு யுத்தம் நடக்கிற இடத்துல ஒரு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கும். ஒரு யுத்தம் நடக்கிற இடத்துல ஒரு மனிதாபிமான வழி ஒன்று சொல்லுவாங்க. ஒரு யுத்தம் நடக்குதுன்னா ஒரு மனிதாபிமான வழி, ஹியூமனிட்டி வேணும்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அதாவது யுத்தத்திலிருந்து தப்பி வந்தவர்கள் அந்த ஹியூமனிட்டி வேக்கு வந்து அவங்களை அட்டாக் பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா, அந்த இடத்துக்கு வர்றவங்க யுத்தம் செய்ய வரவில்லை, தப்பிச்சு வர்றாங்க, உயிர் பயத்தில் வர்றாங்க. அப்போ யுத்த களத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியாது அவங்க இராணுவமா இல்லை போர் வீரர்களா சிவில் என்னன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஹியூமனிட்டி வேல இல்லை அகதி முகாமுக்கு வந்துட்டா அவங்க எல்லாம் எப்படி போர் புரிவாங்க, அவங்களே உயிர் பயத்தோடு வர்றாங்க. அந்த ராஃபா நகரங்கிறது கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர்கிட்ட இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பத்து லட்சம் பேர் அகதிகளாகவும் வீடு வாசலை இழந்தும், குறிப்பாக பெண்களும் குழந்தைகளும் இந்த நகரத்தில் இருக்காங்க.
இந்த நகரத்துக்குள் இது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக குண்டுகளை வீசி இருக்கிறது இஸ்ரேல். நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கூடாரத்தில் குண்டுகளை போட்டு நாற்பத்தஞ்சு பேர் ஒரே நாளில் கொல்லப்பட்டிருக்காங்க. அதற்கு வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு, தவறுதலாக நடந்து விட்டது, இது வந்து ஒரு துரதிர்ஷ்டமாக நடந்து விட்டது, இப்போ அன்ஃபார்ச்சுனேட். நம்ம சாதாரணமாக நாற்பத்தஞ்சு பேர் செத்ததுங்கிறது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. எவ்வளோ பெரிய ஒரு மோசமான அவருடைய அந்த மனதை வெளிப்படுத்துது. சர்வாதிகாரியுடைய மனுஷ உயிரை பற்றி கவலைப்படாத ஒரு நபருடைய மனநிலையை அந்த வார்த்தை after all forty five பேர் டேட், அது ஒரு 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 எதிர்ப்பு, அன்ஃபார்ச்சுனேட், நாங்கள் வேணும்னு பண்ணலை, இனிமேல் அந்த தவறுகளை திருத்திக்கிறோம்.
After all forty five
எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு கோர வார்த்தைகள் அதை யோசிங்க. இன்னைக்கு உலக நாடுகள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஏங்க, இது நேற்று நடந்தது இல்லை, நேற்று நடந்தது நாற்பத்தஞ்சு பேர். மே பதினாலே உள்ளே வந்துருச்சு இஸ்ரேலுடைய இராணுவம் அந்த உள்ள என்டர் ஆகிட்டாங்க அந்த ஏரியாக்குள்ள, ரஃபா நகரத்துக்குள்ள.
ரஃபாக்குள்ள
ரஃபாலேருந்து ஈஸியாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாங்கள் வெறுமனே வந்து சாதாரணமாக நடந்து போச்சு. எங்கள் உங்களுக்கும் ஹமாஸுக்கும் பிரச்சனை, ஹமாஸ் வந்து போராடுறாங்க, அவங்களும் அட்டாக் பண்ணுறாங்க, நீங்களும் அட்டாக் பண்ணுறீங்க, அது யுத்தம் வச்சுங்க. அப்பாவி மக்கள் என்ன பண்ணாங்க? அப்போ அந்த யுத்தத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க செத்தாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டீங்க.
காசால
காசால ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டு பல எத்தனை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க. இது உலகம் பார்த்துட்டு அப்படி வெம்பி போனாங்க, மனம் வெம்பி போனாங்க.
குழந்தைகளே இல்லை அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க,
இல்லை, அதோட தான் வந்து இந்த ரஃபா நகரத்தை வந்து யூஎன் வந்து அவங்க குழந்தைகளையும் பெண்களையும் நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த முகாமில் நீங்கள் கொண்டு போடுறீங்க.
குண்டு போடுறாங்க,
அது உங்களுக்கு ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டாக இருக்கிறது, ஒரு எதிர்பாராமல் நடந்த ஒரு
எரிச்சு கொண்டிருக்காங்க ஏழு பேரை.
எரிச்சு கொள்றதுலாம் அன்ஃபார்ச்சுனேட்டாங்க. ஏழு பேரை நீங்கள் வந்து பெட்ரோல் ஊற்றி கொளு கொளுத்துறீங்கன்னா அது அன்ஃபார்ச்சுனேட்டா, தவறுதலாக நடக்கிறதா? அப்படி பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு உலக நாடுகள், கொலம்பியா நேற்று தான், இப்போ போன வாரம் தான் கொலம்பியாவில் தேர்தல் நடந்துச்சு. அந்த கொலம்பியாவுடைய அதிபர், இதற்கு முன்பாக வேறொரு அதிபர் இருந்தார். அவர் பிரச்சாரத்திலே சொன்னார், நான் அதிபரானால் இஸ்ரேலுடைய உறவை துண்டித்து கொள்வேன் அப்படின்னு. கொலம்பியா கிறிஸ்துவர்கள் அதிகமாக வாழ்கின்ற நாடு. அதே மாதிரி அவர் வெற்றி பெற்றார். இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டார், நான் தூதரகத்தை நான் வித்ட்ரா பண்றேன்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி நார்வேவும் சொல்லிட்டாங்க,
நார்வே, மற்ற சில யூரோ ஐரோப்பிய நாடுகள்.
உலகத்துக்காக அந்த அமைதி பரிசு கொடுக்கக்கூடிய நாடே நார்வே தான்.
எங்க நார்வேல தாங்க ஒஸ்லோ ஒப்பந்தம் ஒப்பந்தமே நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல. அப்பொழுது இஸ்ரேலுடைய பிரதமராக இருந்த இச்சாக் ராபின்சனுக்கும் பிஎல்ஓட தலைவராக இருந்த யாசர் அரஃபாத்துக்கும் ஒப்பந்தமே நார்வேல தான் நடந்துச்சு, ஓஸ்லோல.
யாசர் அராஃபத்துக்கும் இல்ல உலகத்துல எங்க போர் நடந்தாலும் அது அமைதியாக பேச்சுவார்த்தை
இலங்கையில வந்து அங்க அங்க வந்து அமைதி நிலவ வேண்டும் என்று நார்வே தான் முயற்சி பண்ண நாடு.
நார்வே விரும்புனாங்க. ஆமா, உலகத்துல போரே நடக்கக்கூடாதுன்னு விரும்புற நாடு நார்வே.
அவர்கள் மீண்டும் முயற்சி பண்ணாங்க, இஸ்ரேல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியாது என்று நெத்தன்யாகு வந்து வெளிப்படையாக சொன்னார். நெத்தன்யாகு இப்போ தூதரகத்தை கைவிட்டாங்க, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்பந்தமே இல்லை. சில ஐரோப்பிய நாடுகள் அப்படிதான் முடியான்ட்டாங்க, இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது எப்படி இப்போ வந்து இப்போ ஒரு நீங்கள் வந்து பச்சிளம் குழந்தைகளை கொல்வதை டார்கெட் பண்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு இன இன அழிப்பு தானே. இப்போ இப்படி வந்து இஸ்ரேல் ஒரு பட்டவர்த்தனமாக திட்டமிட்டு இன அழிப்பு செய்யுது. அவங்களுக்கு என்னன்னா பலஸ்தீனத்தில் அடுத்த ஒரு தலைமுறை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு நெதன்யாகு. இஸ்ரேலை எதிர்க்க எதிர்க்கக்கூடிய ஒரு தலைமுறை இருக்கக்கூடாது.
ஒரு தலைமுறை.
அதுதான் இன அழிப்புல முக்கியமான விஷயம்.
அதனாலதான் குழந்தைகளை தேடி தேடி கொல்றாங்க.
குழந்தைகளை கொல்றாங்க, கர்ப்பிணிகளை கொல்றாங்க. சரி, ஹமாஸோட உங்களுக்கு பிரச்சனை, ஹமாஸோட பிரச்சனை ஆரம்பித்தது களம் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் ஒன்பதே உலகம் மறக்காது. தன்னிச்சையாக பலஸ்தீனத்தில் ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டது. நம்ம அறுபத்தி ஏழு யுத்தத்தை கூட பேசியிருப்போம். அறுபத்தி ஏழு யுத்தத்தில் ஆறு நாடுகள் யுத்தத்தில் ஆறு நாட்கள் யுத்தத்தில் இஸ்ரேல் வந்து வெற்றி பெற்றது. அது ஒரு வரலாற்றில் ஒரு வரலாற்று பதிவு தான். ஆனால் எண்பத்தி ஏழில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி பலஸ்தீன மக்கள் இராணுவத்துக்கு எதிராக அந்த அதனுடைய அந்த செக் போஸ்டையே அடித்து நொறுக்குனாங்க. அது ஒரு சிறுவன் கொல்லப்பட்டான். அந்த சிறுவனுடைய இறுதி யாத்திரைக்கு பத்தாயிரம் பேர் திரண்டு போனாங்க. அதுதான் பலஸ்தீனத்தில் மக்கள் புரட்சி வெடிச்சது. அது வரைக்கும் குழுக்கள் சண்டை தான். அதுக்கப்புறம் தான் தொண்ணூத்தி மூணுல யாசர் அரஃபாத் மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒஸ்லோ ஒப்பந்தத்துக்குலாம் வந்தார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு முழுமையான பாலஸ்தீனம் வேணும்.
பாலஸ்தீன்
என்னங்க கேட்குறாங்க? டூ ஸ்டேட் நேஷன் கேட்குறாங்க. இஸ்ரேல் ஒன் ஸ்டேட் நேஷன் சொல்றாங்க. Solution, one state solution. இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் ஒரே நாடு தான் அப்படின்னு சொல்றாங்க. பாலஸ்தீனம் என்ன சொல்றாங்க? பிரிச்சது மாதிரி பிரிச்சுக்குவோம், நீங்க ஒரு நாடா இருங்க, நாங்க ஒரு நாடா இருக்கோம்.
கிரேட்டர் இஸ்ரேல் கான்செப்ட்ல இஸ்ரேல் இருக்காங்க.
ஒத்துக்க மாட்டேன்றாங்க, முடியாதுன்னு ஒத்துக்க மா இல்ல அவங்க ஒத்துக்கல.
ஹமாஸ் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஹமாஸ் கூட தனி நாடாக பிரிவதற்கு ஒத்துக்கொண்டாங்க.
ஓ,
இப்போ முழுமையா கொடுத்துருங்க. அவங்க கேட்பது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பாக எப்படி பலஸ்தீனம் இருந்ததோ அப்படி விட்டுருங்க.
இஸ்ரேல் பாலஸ்தீனம்.
எப்படி இருந்துச்சு? மேற்கு கரையில ஆக்கிரமிப்பு கிடையாது, அது வெளியே போயிடுங்க. ஹமாஸை ஃப்ரீயா விட்டுருங்க. எல்லைக்கோட்டை முழுமையாக கொடுத்து விட்டு எங்களுடைய ஆட்சியில் தலையிடாதீர்கள். ஹமாஸ் வந்து ஒரு போராட்ட குழு என்றாலும் அவர்கள் தான் ஹமாஸ் வந்து அந்த காசா பகுதியுடைய ஆட்சியாளர்கள் அவங்க தான்.
ஆமா,
இப்போ அந்த இதில் கேட்குறாங்க. இப்போ இன்னைக்கு அதை தாண்டி போயிடுச்சு. இப்போ அதை விட முக்கியமான இன்னொரு முட்டாள்தனத்தை இஸ்ரேல் செய்தது இந்த இப்ராஹிம் ரைசியுடைய மரணம்.
மரணம்.
அது இன்ன வரைக்கும் இந்த கான்ஸ்பிரசி தான். இப்போ இப்ராஹிம் ரைசியுடைய இறுதி ஊர்வலத்தில் ஹமாஸ் தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள்.
ஆமா,
இந்த இஸ்மாயில் ஹனிஃபா, இஸ்மாயில் ஹனியா, அவர் தான் ஹமாஸுடைய இப்போ தலைவர். அவர் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை இந்த குழுக்களோடு சந்தித்த போட்டோ வெளியே வந்திருக்கிறது. நல்லா கவனிங்க. இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டார், மரணமடைந்தார். அவரோடு சேர்ந்து அப்பொழுது இருந்த ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சரும் கொல்லப்பட்டார். அந்த இரண்டு நாட்களில் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரை போட்டாங்கல்ல புதுசா, அவரோடு இந்த இஸ்மாயில் ஹனியா குழுக்கள் போய் இறுதி ஊர்வலத்தில் சந்திச்சு பேசுறாங்க. என்ன டிக்ளேர் பண்ணிருக்காங்க தெரியுமா இப்போ ஹமாஸ்? இஸ்மாயில் ரைசி, அதாவது இப்ராஹிம் ரைசி உடைய பெயரில் ஒரு படையை இன்னைக்கு ஹமாஸ் அமைத்திருக்கிறது. இப்ராஹிம் ரைசியுடைய பெயரில் ஒரு தனிப்படை ஒன்று இப்பொழுது தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது, தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அது நிர்மாணம் செய்ய செய்திருக்காங்க. அந்த படைக்கு வந்து முழுமையாக இன்னைக்கு ஈரான் ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம். இது யுத்தம்னு வைங்க, இதெல்லாம் யுத்தம்.
யுத்தம் தான்
காரணம், இஸ்ரேல் வந்து செய்கின்ற எல்லா செயலும் ஒரு அநீதியான செயல். யுத்தத்தை நேரடியாக பண்ணலை. இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் அந்த ஹமாஸ் இருக்கிற பகுதிக்கு ஒரு தரைமார்க்கமாக வரலங்க. அந்த காசா பகுதிக்கு ஏன் என்ன தரைமார்க்கமாக வரல? ஏன் வான்வெளியில் அடிக்கிறீங்க?
எல்லாமே வான்வழி தாக்குதல் தான்
வான்வெளி தாக்குதல் காரணம் என்னன்னா, எங்க சுரங்கம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, எங்க வெடிகுண்டு இருக்குன்னு தெரியல, பயப்படுறாங்க, உள்ளுக்குள்ள வர முடியல. அப்ப நேரடியாக உங்களுக்கு வான்வெளி தாக்குதல் செய்யும் பொழுது அப்பாவிகள் மேல அடிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் மேல அடிக்கிறாங்க. அது தெரிஞ்சுதான் எல்லாரையும் காலி பண்ணி இன்னைக்கு ராஃபா நகரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. பத்து லட்சம் பேர், ஒரு இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இன்னைக்கு பத்து லட்சமாக சுருங்கி இன்னைக்கு ராஃபா பகுதியில் இருக்காங்க.
கொண்டு வந்தாச்சு.
அதாவது வெளிப்படையாக சொல்றாங்க, ஒரு நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்கன்னு இந்த ஆறு எட்டு மாதத்தில். எட்டு மாதத்தில் நாற்பதாயிரம் அப்பாவி மக்கள், இராணுவ வீரர்களையோ நம்ம வந்து ஹமாஸுடைய வீரர்களையோ சேர்க்கல, அப்பாவி மக்கள், அதில் பெரும்பாலான குழந்தைகள்.
நாற்பதாயிரம் பேர்.
கிட்டத்தட்ட நினைச்சு பாருங்களேன், மொத்தமே ஒரு இருபது லட்சம் மக்கள் தொகையில் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்கன்னா குழந்தைகளும் பெண்களும். அப்போ அதில் பத்து பேர் பத்து லட்சம் பேர் தப்பிச்சு இப்போ இன்னைக்கு ராஃபா நகரத்தில் அகதி முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க.
இதை வந்து ஐரோப்பிய நாடுகள் ஒரு வகையில வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அமெரிக்கா ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்க?
இல்லை, அமெரிக்கா அமெரிக்கா எப்பொழுதுமே இஸ்ரேலை ஆதரிக்கின்ற நாடு தான்.
ஆமா.
ஆரம்ப காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு மலர்ந்த பொழுது, இங்கிலாந்து வெளியேறும் பொழுது அமெரிக்கா முழுமையாக இஸ்ரேலை ஆதரித்தாங்க. ஒரு பக்கம் இங்கிலாந்து வெளியேறிச்சு, ஒரு பக்கம் அமெரிக்கா உள்ளே வந்துச்சு.
ம் ம் ம்
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து கிட்டத்தட்ட ட்ரூமேன் காலத்திலிருந்து அவர் நேரடியாக இஸ்ரேலை ஆதரிப்பேன் என்று சொன்ன முதல் தலைவர், இன்னைக்கு வரைக்கும் ஆதரிக்கிறாங்க.
ஆமா,
அதற்கு காரணம் நம்ம பல்வேறு பல்வேறு சமயத்தில் பேசிட்டோம். இஸ்ரேலில் ஐந்து விழுக்காடு யூதர்கள் இருக்காங்க, அவர்கள் தான் அமெரிக்காவை ஆட்சி செய்கிறார்கள்.
அவங்க தான் அமெரிக்காவே.
அப்போ அவங்களுடைய இது. இரண்டாவது, அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் தேர்தல் வருது, வர வருஷம் தேர்தல் வருது.
ஆமா, வர வருஷம்
இந்த தேர்தலில் மீண்டும் யார் போட்டியிடுறது?
ட்ரம்ப் போட்டிடுறாரு.
ட்ரம்ப் போட்டியிடுறாரு. ட்ரம்பும் பெஞ்சமின் நெதன்யாவும் நெருங்கிய நண்பர்கள்,
ஆமா, ரெண்டு பேருமே வலதுசாரிகள்.
ரெண்டுமே வலதுசாரிகள் மட்டுமல்ல, கடந்த முறை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் அம இஸ்ரேலுக்கு போனார்ல, அங்கே போய் ஜெருசலம் தான் இஸ்ரேலுடைய தலைநகரம் என்று டிக்ளேர் பண்ணிட்டு வந்தார். அதுவே யுஎன் யுஎன்னுடைய அந்த ஒப்பந்தத்துக்கு எதிரானது.
எதிரானது
எல்லா நாடும் எதிர்த்தாங்க, ஐக்கிய நாடுகள் சபையை கண்டனம் தெரிவித்தாங்க. ஆனால் இல்லை இல்லை நான் இஸ்ரேல் பக்கம் தான் நிற்பேன்னு இப்பவும் சொல்கிறாரு. அப்போ இந்த இந்த பிரச்சனை இப்பொழுது மீண்டும் போட்டியிடுகின்ற அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஒரு நெருக்கடி. அவங்க வந்து நான் இஸ்ரேலை ஆதரிக்கலைன்னு சொன்னால் ஐந்து விழுக்காடு வாக்குகள்
போயிடும்,
ட்ரம்புக்கு போயிடும். அப்போ வந்து தோற்பதற்கு வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ வலதுசாரிகளுடைய வாக்கு யாருமே கிடைக்காது, பயப்படுறாங்க. எல்லாமே அது வாக்கு அரசியல் தான், அதனால பயப்படுறாங்க.
வாக்கு வங்கி அரசியல் தான்.
இன்னொன்று, ஜோ பைடன் தெளிவாக சொன்னார், தயவுசெய்து ஈரானை நீங்கள் அட்டாக் பண்ணாதீங்க, ஹமாஸோட உங்கள் வேலையை வச்சுங்கன்னு.
ஆமா,
அதை இஸ்ரேல் கேட்கல.
அட்டாக் பண்ணாங்க. அங்கேயும் வான்வழி தாக்குதல்.
அங்கே வான்வெளி தாக்குதல் பண்ணாங்க. அங்கே இருக்கின்ற அந்த ஒரு முகமது ரெசா அப்படிங்கிற அந்த புரட்சி படையுடைய தளபதியே கொல்லப்பட்டார், பிரிகேடியர் கொல்லப்பட்டார்.
தளபதி பிரிகேடியர்
அதுதான் இஷ்யூ. இன்னைக்கு வந்து இப்ராஹிம் ரைஸுடைய மரணம் வரைக்கும் வந்து நிற்கிறது. என்ன கான்ஸ்பிரசின்னு தெரியல.
வந்து நிக்குது, மர்மமா இருக்கு அதுல.
அப்போ இது அமெரிக்காவுடைய கைமீறி போன ஒரு விஷயம்.
ஓகே,
இப்போ இஸ்ரேல் முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய அமெரிக்கா விட்டு கைமீறிடுச்சு. ட்ரம்ப்புடைய ஆதரவு இஸ்ரேலுக்கு முழுமையாக இருக்கிறது.
ஆமா,
மீண்டும் ட்ரம்ப் வந்து விடுவார் என்று பெஞ்சமின் நெதன்யாகு நம்புறார்.
ம் ம் ம்
மீண்டும் ஜெயிப்பார். கடந்த முறை வந்து ஒரு சின்ன இடத்துல தான் விட்டுட்டாங்க, மீண்டும் ட்ரம்ப் வெற்றி பெறுவார்னு இப்போ கருத்து கணிப்பும் சொல்லுது.
ஆமா,
இப்போ கருத்து அமெரிக்காவுடைய க இந்த கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ட்ரம்ப் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ட்ரம்ப் தான் ஜெயிப்பாரு,
அப்போ ட்ரம்ப் வெற்றி பெற்று விட்டால் இப்போ நீ இஸ்ரேல் இருக்கிற எல்லா முடிவுகளுக்கும் அமெரிக்கா வந்து ரொம்ப சூப்பராக ஓகே சொல்லும்.
ஓகே சொல்லிடுவாங்க.
அது ஒன்று. இப்போ இந்த நிலையில் இந்த நிலையில் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து எந்த விஷயத்தையும் அமெரிக்காட்ட கேட்கல. இந்த இவர் இப்போ இருக்கின்ற ஜனாதிபதியுடைய காது கொடுத்து கேட்கல ஒன்று. இரண்டாவது, ஐரோப்பிய நாடுகள் அவங்க சொல்றதையும் கேட்கல. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையுடைய செயலாளர் அட்டனியோ குட்ரஸ் அவர் தான் இப்போ வந்து ஐக்கிய நாடுகள் சபையுடைய செயலாளர்.
செயலாளர்.
அவர் வந்து பெஞ்சமின் நெதன்யாவுக்கு அழைக்கிறார் பேசுறதுக்கு, அறிவுரை சொல்றார். எதையுமே நான் கேட்க முடியாதுன்னு சொல்றார் நெதன்யாகு. எதையுமே கேட்க முடியாது. இதே யுனைடெட் நேஷன் தான், இதே ஐக்கிய நாடுகள் சபை தான் இஸ்ரேல் என்ற நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்கள். அதுக்காக உருவாக்கப்பட்ட சபை தான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையுடைய செக்ரட்டரி இந்த அட்டர்னியோ குட்ரஸ் சொல்றதை கேட்க மாட்டேன். அதை விட முக்கியமாக ஸ்பெயின் ஸ்பெயின் வந்து ஒரு காலத்தில் இஸ்ரேலோட நெருங்கிய நட்புடைய நாடு. இன்னைக்கு இஸ்ரேலுடைய தூதரகத்தை கட் பண்ணிட்டாங்க. சென்னையிலேருந்து ஒரு கப்பல் போச்சு தெரியுமா, ஆயுதங்களை ஏற்றிக்கிட்டு ஸ்பெயின் வழியாக போகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்பெயின் தடுத்துட்டாங்க போர்ட்டில்.
ஓ,
அது ஒரு பெரிய பிரச்சனையாகி ஸ்பெயினோட எங்களுக்கு உறவும் இல்லை ஒட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னார் நெத்தன்யாகு. ஸ்பெயின் ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு தேவையில்லைன்னு. ஸ்பெயின் போன்ற நாடுகள், நார்வே போன்ற நாடுகள் குறைந்தபட்சம் உலகம் அமைதியாக இருக்கட்டும், மனிதாபிமானத்தோடு செயல்படுங்க, அது யாராக இருக்கட்டும், நீ நண்பராக இருந்தால் கூட பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தெளிவாக நெதன்யாகு சொல்றார்.
மனிதாபிமானத்தோட செயல்படுறாங்க.
என்ன கிளியரான நமக்கு ஒரு செய்தி கிடைக்குதுன்னா, முழுக்க ஹமாஸை அழிக்காமல் நான் ஓய போவதில்லைங்கிறத அவர் டிக்ளேர் பண்றார்.
அதாவது ஒரே நாள்ல நாங்க வந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவோம்னு சொன்ன நெதன்யாகு எட்டு மாசமா ஹமாஸ் கூட போராடிக்கிட்டு இருக்காரு.
இருபத்தி நாலு மணி நேரம் போரை முடிவு கொண்டு வர இருநூத்தி நாற்பது நாட்களாக போராடிட்டு இருக்கார்.
முடிவுக்கு கொண்டு வருவோம், we are at வார்னு அன்னைக்கு சொன்னாரு.
அதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் முடிக்க வேண்டிய விஷயம் இன்னைக்கு டூ ஃபார்ட்டி டேஸில் போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பா ஆயிரத்தி சொச்சம் குழந்தைகளை தலையை வெட்டியிருக்காங்க. அந்த விஷயம் லேட்டாக தான் வெளியே வருது. ஆயிரத்தி சொச்சம் குழந்தைகளுடைய தலையை எப்படிங்க வெட்ட முடியும்? பச்சளம் குழந்தைகளை தலையை துண்டிக்கிறாங்க. இது இது வந்து எந்த மாதிரியான ஒரு அரக்கத்தனம்? ஹிட்லர் செய்ததை விட பல மடங்கு அரக்கத்தனம்
நெதன்யாகு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நெத்தன்யாகு பண்றாரு. ஆயிரம் ஹிட்லருக்கு சமமாக இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட மனிதாபிமானம் என்பதை ஒரு சதவீதம் கூட இல்லாத ஒரு மனிதராக இருக்கிறார். யுத்தம் பண்ணுவதை கூட நம்ம தடுக்கிற நிலையில பச்சிளங்குழந்தையுடைய தலையை வெட்டுவதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
ஹிட்லர் ஹிட்லர் யூதர்களுக்கு என்ன செஞ்சாரோ அதே யூதர்கள் இப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க,
இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா இது இது ஒரு மனிதாபிமான செயல்ல அவங்க மறந்துட்டாங்களே, திருப்பி கொடுத்தாங்க, ரைட்டு. அது யாருக்கு கொடுத்துருக்கணும்? யாருக்கு கொடுத்துருக்கணும்? அதை கொடுக்கலையே. இன்னைக்கு வந்து அப்பாவிகளை கொல்றாங்களே, ஒரு சின்ன குழந்தைகளை வந்து பச்சிளம் குழந்தைகளை கொல்றாங்களே. அப்ப இது வந்து தடுக்கப்பட வேண்டும் என்று தான் இன்னைக்கு ஸ்பெயின் போன்ற நாடுகள் சொல்றாங்க.
விரும்புறாங்க.
கொலம்பியா அதிபர் படுகோபத்தோட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. உலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை தனிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். அமெரிக்கா விடுங்க, மற்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை தனிமைப்படுத்த வேண்டும்.
குறிப்பா ரஷ்யாவும் ஒரு அப்பர் ஹேண்ட் வாய்ப்பு இருக்கா சார்?
என்ன பயப்படுறாங்கன்னா, இப்ப ரஷ்யா நேரடியாக வந்தா அது உலக யுத்தத்தை நோக்கி போயிடுமோங்கிற பயம் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு எல்லா நாடுகளும் முக்கியமாக கருதுவது வியாபாரம். அவங்களுக்கு வந்து பில்லியன் பில்லியன் டாலர்ஸ் வந்து எல்லா நாடுகளையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
குறிப்பா ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் வந்தா
மீண்டும் ஒரு உலக யுத்தம் வந்தால் அது எல்லாம் அடிபட்டு போய் இந்தி உலக அளவில் இருக்கின்ற பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து விடுங்கிற பயம் அவர்களுக்கு இருக்கிறது.
அவங்களுக்கு இருக்கு,
இதற்கு ஏற்கனவே ரெண்டாம் உலக போர்லாம் நமக்கு வந்து சாட்சியா இருக்கு.
சாட்சியா இருக்கு.
அந்த பயத்தின் காரணமாக பொறுக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்துக்கல. இஸ்ரேலை எப்படி அழிக்கலாம் என்கிற எண்ணம் இருக்கு ரஷ்யாவுக்கு. அதை எப்படிங்கிறது தெரியாம தவிப்பதை இஸ்ரேல் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு
குறிப்பா ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் இந்த விஷயம் வந்து ரொம்ப அட்ரஸ் பண்ணி ரொம்ப தீவிரமா பேசலாம். அவங்க மத்தியிலும் ஒரு அமைதி இருக்கே சார்.
இருக்கு. இல்லை அமைதினா இப்போ இப்ராஹிம் ரைசி மரணத்திற்கு அப்புறம் அவர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க.
ம்
அதற்கு முன்பாக வெளிப்படையாக பேசினாங்க.
பேசியிருக்காங்க.
இப்ராஹிம் ரைசியுடைய மரணம் அது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, யாருங்கிறத போயிட்டு இருக்காங்க ஒன்று. அந்த சூழலில் இப்பொழுது ரஷ்யாவோ சீனாவோ நேரடியாக இதை தலையிட்டால் அது ஒரு வாருக்கான பெரிய வாருக்கான டிக்ளரேஷன் மாதிரி ஆகிடும், பிரகடனம் மாதிரி போயிடும். அந்த ஒரு பயம், அதை ஈரான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் ரொம்ப தீவிரமான இடத்துக்கு போயிட்டாங்க.
ஆமா.
நான் இப்ராஹிம் ரைசியுடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் ஒட்டுமொத்த ஹமாஸுடைய தலைவர்களும் போயிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை.
ஆமா,
இந்த இவருடைய ஹனியா ஹனியாவிலிருந்து இஸ்மாயில் ஹனியாவிலிருந்து ஒட்டுமொத்த டீம் போயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்களும் வந்திருக்காங்க. வெளியுறவுத்துறை அமைச்சரின் தலைமையில் இன்னைக்கு அது அது ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது, எடுத்து எப்படி கொண்டுட்டு போகணும்னு. அப்போ இது நிச்சயமாக வருகின்ற காலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவான யுத்தம் நடக்கும். ஆனால் இதை வந்து திசை திருப்பவும் ஒரு பயமுறுத்தவும் இஸ்ரேல் அப்பாவிகளை கொலை செய்வதை எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க ராஃபால வந்து அப்பாவிகள் கொலை செய்வது என்பது என்னன்னா, ஒரு இன்னும் வந்து வேகம் எடுக்கும், கோபம் வரும்.
ஏற்க முடியாது.
ஆனால் நீ எப்படி பண்ணாலும் நான் அப்பாவியை போடுவேன், நீ என் கூட சண்டை போடு, நான் இந்த இந்த குழந்தைகளை கொல்லுவேன், பெண்களை கொல்லுவேன். அது வந்து ஒரு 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 மாரல், ஒரு ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பை கொடுக்கும். இப்போ நான் யுத்தத்தில் கலந்துக்கிறேன்னா எனக்கு பாதிப்புனா எனக்கு ஒரு பெரிய அளவில் மன ரீதியான பிரச்சனையை கொடுக்காது. ஆனால் குழந்தைகளையும் பெண்களையும் கொல்லும்போது ஒரு மன ரீதியான பாதிப்பு ஹமாஸுக்கு ஏற்பட வேண்டும் என்கிற ஒரு காரணம். இரண்டாவது, அவர்களுடைய அந்த இன அழிப்பு என்பது குழந்தைகளையும் பெண்களையும் கொண்டால்தான். ஏன்னா போர் வீரர்களை கொண்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒருத்தர் செத்தா செத்து போயிடுவான். ஆனால் குழந்தைகளையும் பெண்களையும் கொண்டா அந்த ஜெனரேஷன் அழியும், அந்த தலைமுறை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தீர்மானமான எண்ணமாக இருக்கிறது.
என்னமா இருக்கு
அதை நோக்கி தான் இன்னைக்கு போகிறாங்க. ராஃபாவுடைய இந்த விஷயம் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் மிகுந்த கோபத்தை அடைந்திருக்கின்றன. அதெல்லாம் உண்மை. இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், மற்ற ஒரு நியாயத்தையும் அமைதியையும் மனிதநேயத்தையும் விரும்புகின்ற நாடுகள் எல்லாம் இன்னைக்கு படு கடும் கோபத்தை இஸ்ரேல் மேல் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொருளாதார தடை விதிக்கணும், அவர்களை ஒதுக்கப்பட வேண்டும், பெஞ்சமின் நெதன்யாகுவை ஒரு ஒரு மோசமான சர்வாதிகாரி என்று அறிவிக்க வேண்டும் என்று இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஸ்பெயின் சொல்றாங்க.
ராஃபாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிற ரியாலிட்டியை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த போர் எவ்வளவு சீக்கிரமாக முடிவுக்கு வருதோ அவ்வளவு சீக்கிரம் இந்த உலகத்துக்கு நல்லது சார். ரொம்ப நன்றி சார், இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப நன்றி.